Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்துட்டு அபிராமி இருக்கிற இடத்த தேடி போயிட்டுருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா அனுப்பின ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட ஏதோ அட்ரஸ் கேட்குற மாதிரி பேசி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து வச்சு கடத்திடுறாங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள் உள்ளே வந்து தேடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு பிரார்த்தனையெல்லாம் முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, இவங்க உங்கள் மாமியார் தானே, இவங்க இருக்கிற இடம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கால் பண்ணி சொல்கிறாங்க. இவங்க காஞ்சிபுரத்தில் தான் இருக்காங்க தீபா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே தீபா வந்துட்டு அக்கா அத்தை இருக்க இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கால் பண்ணி சொல்லிடலாம் தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கால் பண்ணி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு நான் இங்கே தான் தீபா வந்துட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ தீபா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடத்திடுறாங்க நம்ம அபிராமியை. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அங்கே அங்கன்னு தேடி பார்க்குறாங்க. அங்கே இருக்க ஜோசியர்கிட்ட ஐயர்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க. ஐயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 நாளாக இங்கே தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ இவங்க எங்கன்னு தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த கோவிலை சுற்றி இருக்க எல்லாருக்கிட்டையுமே இவங்க அபிராமியோட ஃபோட்டோவை காமிச்சு எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பூக்கடை வச்சுருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள நாங்கள் பார்த்தோம், இப்போ தான் ஒருத்தவங்க இவங்கள காரில் ஏற்றிட்டு போனாங்க, நான் கூட அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்ன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கார்த்திக் பயங்கர ஷாக் ஆகுது. கார்த்திக் சார் அத்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக எதுவும் ஆயிருக்காது தீபா, நீங்கள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை கார்த்திக் சார், எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் போனவங்க அப்படின்னு கேட்டுட்டு அந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபா எல்லாரும் வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யாவுடைய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியை போயிட்டு ஒரு மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி போகிறாங்க. சித்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, மலையிலேருந்து குதிச்சு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுமே பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டும் போயிருக்காங்க. அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கத்தில் இருக்கிறதுனால அபிராமியால் ஒன்றுமே செய்ய முடியாது. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிட்டு, என் அம்மா இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, ஆனால் அதுக்கு முன்னாடியே என் அம்மாவை யாரோ காரில் ஏற்றி கூட்டி போயிட்டாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.